கிளாம்பாக்கத்தில் எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து இரண்டு ஏக்கர் பரப்பளவில் முன்னூற்று தொன்னூற்று மூன்று கோடியே எழுபத்து நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் ஆறு லட்சம் சதுர அடி பரப்பளவில் கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் அரசு விரைவு போக்குவரத்து கழக மற்றும் தமிழ்நாடு மாநில போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கு எட்டு தொகுதிகளை கொண்ட இருநூற்று பதினைந்து பேருந்து பாந்துகளும், இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு இரண்டடுக்கு அடித்தள நிறுத்துமிட வசதியும் உள்ளன. சென்னையிலிருந்து கிளாம்பாக்கம் வரை மாநகர பேருந்து கழக பேருந்துகளை இயக்குவதற்கென ஏழு ஏக்கர் பரப்பளவில் அறுபது பேருந்துகள் நிறுத்தும் வசதியுடன் மாநகர பேருந்து கழக முனையம் ஜிஎஸ்டி சாலையை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ளது. மாநகர பேருந்து கழக முனையத்திலிருந்து பிரதான முனையத்திற்கு செல்லும் பயணிகளுக்கு இயங்குபடிகள் மற்றும் மின்தூக்கிகளுடன் கூடிய சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இப்பேருந்து முனையத்தில் அரசு விரைவு போக்குவரத்து கழக மற்றும் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளின் முனையக் கட்டடத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு குறைந்த அளவு உயரம் கொண்ட பயணச்சீட்டு பெறுமிடங்கள், தொடு உணர்வு தரைப்பகுதி, மின்கலன் மூலம் இயக்கப்படும் கார்கள், சக்கர நாற்காலிகள் போன்ற வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பாலூட்டிட அறைகள், தரைத்தளத்தில் ஐம்பத்தி மூன்று கடைகள் மற்றும் இரண்டு உணவகங்கள், துரித உணவு மையம் மற்றும் முதல் தளத்தில் நாற்பத்தி ஏழு கடைகள் மற்றும் இரண்டு உணவகங்கள், துரித உணவு மையம், ஏடிஎம் வசதி, தனி மருத்துவமனை மற்றும் இலவச மருத்துவ மையம், போக்குவரத்து அலுவலகம், நேர குறிப்பாளர் அலுவலகம், ஆண்கள் பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கான கழிவறைகள், குடிநீர் வசதி, மின்விசிறிகள் இருக்கைகள், சூழல் வரைபடங்கள் வசதியுடன் பேருந்து நிறுத்துமிட அமைப்பு போன்ற அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இம்முனையத்தில் பயணிகளுக்காக நூறு ஆண்கள், நாற்பது பெண்கள் மற்றும் முன்னூற்று நாற்பது ஓட்டுநர்களுக்கான படுக்கை வசதி கொண்ட ஓய்வறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு நகரும் படிக்கட்டுகள், பயணிகளுக்கான எட்டு மின்தூக்கிகள் மற்றும் சரக்குகளை ஏற்றி இறக்குவதற்கான மின்தூக்கிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டு அடித்தளங்களில் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒன்பது இருசக்கர வாகனங்கள் மற்றும் முன்னூற்று இருபத்தி நான்கு லகுரக வாகன நிறுத்தும் வசதிகள், நீர் வழங்கல், மின்சாரம் மற்றும் தீயணைப்பு, அடித்தள காற்றோட்டம், முக அடையாளம் காட்டும் கேமராக்கள் போன்றவற்றின் ஒருங்கிணைந்த செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காக ஒருங்கிணைந்த கட்டட மேலாண்மை அமைப்பு முறை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பேருந்து முனைய கட்டுமான பணிகள் அல்லாமல் ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசலின்றி பேருந்துகள் வெளியேறுவதற்காக பிரத்யேக சாலை விரிவாக்க வசதி மற்றும் பேருந்து முனையத்தின் முன்புறம் மழைநீர் வடிகால்வாய் கட்டும் பணி ஆகிய பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இப்பேருந்து முனையத்தின் முகப்பில் ஆறு ஏக்கர் பரப்பளவில் நீரூற்றுகளுடைய நடைபாதைகள் கொண்ட பூங்கா, பயணிகளின் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக இலவச மையம் அமைக்கப்பட்டுள்ளதுடன் முனையத்தின் முகப்பில் ஆட்டோ டாக்ஸி நிறுத்துவதற்கு தனியாக இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
இப்பேருந்து முனையத்திற்காக புதிதாக பிரத்யேகமான ஒரு புதிய புறநகர் ரயில் நிலையம் அமைக்கவும், இதிலிருந்து பேருந்து முனையத்தை இணைக்கும் வகையில் ஆகாய நடைபாதை வாயிலாக இணைப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. மேலும் புறநகர் பேருந்து முனையம் இந்திய தொல்லியல் துறை நிலங்களுக்கு அருகாமையில் அமைந்திருப்பதால் பதினாறு ஏக்கர் நிலப்பரப்பில் தொல்லியல் அறிவுசார் மையம் மற்றும் காலநிலை பூங்கா, நடைபாதை, விளையாட்டு மைதானம் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த பூங்கா அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. மேலும் இப்பேருந்து முனையத்தில் புதிதாக காவல் நிலையம் இந்த முனையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சென்னை வெளிவட்ட சாலை முடிச்சூர் வரதராஜபுரம் பகுதியில் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் அனைத்து கட்டமைப்பு வசதிகளுடன் ஆம்னி பேருந்து நிறுத்துமிடம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.